திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM Trichy மற்றும் சென்னையிலிருந்து. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரி கீழே இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம். ஸோ பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தோட சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்தால், இல்ல அரசியல்வாதிகளால், அரசால் கௌரவிக்கப்படக்கூடியவங்க, ஒரு அவார்டு வாங்கக்கூடியவங்க, ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்கக்கூடியது, ஒரு வந்து அப்படியே வந்து ஒரு ஃப்ரீ சீட் கிடைக்கிறது, திடீர்னு யோகம் அடைகிறது, ஒரு நல்ல ஜாப் டக்குன்னு ஒரு ஜாப் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான சம்பவமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அரசியல் அரசால், அரசாங்கத்தால், அரசியல்வாதிகளால் கௌரவிக்கப்படுறது, அவார்டு வாங்குறது, மேற்கொண்டு திடீர் யோகம் அடைகிறது, அதே போல் அங்கீகாரம் கிடைக்கிறது, ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது, ஃப்ரீ சீட் கிடைக்கிறது, திடீர்னு ஜாப் கிடைக்கிறது, இதெல்லாம் தான் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான சம்பவம். ஸோ பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள இது மாதிரி விஷயங்கள் நடக்குதாங்கிறதையும், அவங்களுக்கு இது மாதிரி பூரட்டாதி நட்சத்திர நபர்களை சார்ந்தவங்களுக்கு இந்த சம்பவம் நடக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. இது போல் முக்கிய அரிய தகவல்கள், சூட்சமான தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்க வளமுடன்.